SudarshanaVishnuTalks நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தைப்பூச திருவிழா உருவானதுக்கு பின்னாடி என்ன வரலாறு இருக்குது, தைப்பூசத்துக்கும் பழனிமலை முருகன் கோவிலுக்கும் என்ன சம்பந்தம், தைப்பூச நாள் எப்படி முருகப்பெருமானுக்குரிய நாளா மாறுச்சு, தைப்பூசத்தன்னைக்கு முருகப்பெருமானை வழிபடுறதுனால என்ன பலன்கள் கிடைக்கும், இந்த விஷயங்களெல்லாம் ஏற்கனவே நான் போன வீடியோல சொல்லியிருக்கிறேன். வீடியோவுடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிறேன், தேவைப்படுறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. முருகப்பெருமானை தவிர வேற எந்தெந்த தெய்வங்களை வழிபடுறதுக்கு தைப்பூச திருநாள் உகந்ததா இருக்குது, தைப்பூசத்துடைய மற்ற சிறப்புகள் என்ன, இதை பத்தின தகவல்களை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். எங்க சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த தைப்பூச விழா முருகனுக்குரிய முக்கியமான விரத நாளா வழிபாட்டு நாளா இருந்தாலும் இந்த நாள்ல சிவபெருமான், அம்பாள், குரு பகவான், மகாலட்சுமி இவங்க எல்லாரையும் வழிபடுறதுக்கும் சிறப்பான உகந்த நாளா அமைஞ்சிருக்குது. பூச நட்சத்திரத்துலதான் நவகிரகங்கள்ல முதல் சுபகிரகமா இருக்கிற குரு பகவான் அவதரிச்சதா சொல்லப்படுது. இந்த காரணத்தினால தைப்பூச நாள் அன்னைக்கு குரு பகவானை வழிபடுறது, கல்வி கேள்விகளை ஆரம்பிக்கிறது, இது போன்ற விஷயங்கள்லாம் சிறப்பு பெற்றிருக்குது. குரு பகவானுக்குரிய வியாழக்கிழமை அன்னைக்குதான் இந்த வருஷம் தைப்பூச திருவிழா வருது. வியாழக்கிழமையும் பூச நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாள் குரு புஷ்ய யோக நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இந்த வருஷம் வரக்கூடிய தைப்பூச திருவிழா அன்னைக்கு லக்ஷ்மி குபேர பூஜை செஞ்சா சகல செல்வ வளமும் பெருகும் அப்படின்றது நம்பிக்கை. தைப்பூச நாள்ல தான் முருகப்பெருமான் தன்னுடைய தந்தை சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தினுடைய பொருளை உபதேசமா வழங்கினாரு. இதனாலதான் தந்தைக்கு பாடம் சொன்ன முருகன் அப்படின்னு பெயர் வந்துச்சு. பார்வதி தேவி ஆனந்த தாண்டவம் ஆடிய நாளதான் நம்ம தைப்பூசமா கொண்டாடுறோம். அதனால இந்த தைப்பூச திருவிழா சிவபெருமான் பார்வதி தேவிய வழிபடுறதுக்கும் உகந்த நாளா அமைஞ்சிருக்குது. தைப்பூச நாள்ல தான் இந்த உலகத்துல முதல் தடவையா நீர் தோன்றியதாவும் அதிலிருந்து தான் புல், பூண்டு, கால்நடைகள், மனித உயிர்கள் இதெல்லாம் தோன்றியதாவும் முன்னாடியே நம்மளுடைய முன்னோர்கள் எழுதி வச்சிருக்கிற புராணங்கள்லயும் சாஸ்திரங்கள்லயும் சொல்லப்பட்டிருக்குது. அகத்தியருக்கு முருகப்பெருமான் தமிழை கற்றுக் கொடுத்ததும், சிதம்பரம் நடராஜர், பிரம்மா, விஷ்ணு போன்ற தெய்வங்களுக்கு முருகப்பெருமான் காட்சி தந்ததும் இந்த தைப்பூச நாள்ல தான் அப்படின்னு புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்குது.
தைப்பூசம் முருகப்பெருமானுடைய விசேஷ நாள் அப்படின்றதுனால அன்றைய தினம் குழந்தைகளுக்கு காது குத்துறது, குழந்தைகளுக்கு கல்வி தொடங்குறது, இது போன்ற விஷயங்களை செய்யறதுக்கு தைப்பூசம் சிறப்பான நாளா அமைஞ்சிருக்குது. தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர்னு உலகத்துல இருக்கிற பல நாடுகள்ல உலகெங்கும் இருக்கிற தமிழர்களால ரொம்ப சிறப்பா கொண்டாடப்படுற விழா தான் தைப்பூச விழா. அசுரர்களை வதம் செஞ்ச முருகப்பெருமான் பயன்படுத்தின ஞான வேலை நம்ம தைப்பூச திருநாள் அன்னைக்கு வழிபட்டா ஏவல், பில்லி, சூனியம், மாந்திரீகம் இது போன்ற தீய சக்திகள் எதுவுமே நம்மளை தாக்காது. அதை தாக்காம இருக்கிறதோட அந்த சக்திகள் நமக்கு அடிபணிஞ்சு நல்ல அருளை கொடுக்கும் அப்படின்றது ஐதீகம். தீராத நோயால அவதிப்படுற பக்தர்கள் முருகப்பெருமானுக்கு காவடி எடுக்கிறதா வேண்டிக்கிட்டு அவங்கள பிடிச்சிருந்த நோய் அவங்கள விட்டு அகன்று போய் உடல் ஆரோக்கியமா ஆனத நிறைய பக்தர்கள் உணர்வு பூர்வமா அனுபவிச்சிருக்கிறாங்க. தங்களுடைய வேண்டுதல் நிறைவேறினதுக்கு அப்புறமா பழனி முருகன் கோவில்ல பக்தர்கள் தைப்பூச நாள் அன்னைக்கு காவடி எடுத்து அவங்களுடைய நேர்த்தி கடனை செலுத்துறாங்க. மொத்தத்துல நம்மளுடைய எல்லா துன்பங்களும் கஷ்டங்களும் தீர்றதுக்கும், நம்மளுடைய எல்லா வேண்டுதல்களும் நிறைவேறத்துக்கும், கை கூடுறதுக்கும், அந்த ஆறுமுக பெருமானுடைய அருளை முழுமையா பரிபூர்ணமா அடையிறதுக்கும் இந்த தைப்பூச நாள் ஒரு உகந்த நாளா இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு தகவலோட நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.